வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PM Kisan 22வது தவணை விவசாயிகளுக்கு நற்செய்தி. பிப்ரவரியில் ரூபாய் 2000 வருகிறதா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசின் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி, அதாவது PM Kisan திட்டத்தின் கீழ் பயன்பெறும் நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகள் தற்போது 22வது தவணை நிதிக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். விவசாயிகளின் சாகுபடி செலவுகளுக்கு உதவும் வகையில் ஆண்டுக்கு 3 தவணைகளாக மொத்தம் 6000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அடுத்த தவணையாக ரூபாய் 2000 விவசாயிகளின் வங்கி கணக்கில் பிப்ரவரி மாதமே டெபாசிட் செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மத்திய அரசு இத்திட்டத்தில் முறைகேடுகளை தவிர்க்க தகுதியற்ற பயனாளிகளை தொடர்ந்து நீக்கி வருகிறது. சிறு மற்றும் குறு விவசாயிகள் மட்டுமே இந்த பயனை பெற முடியும். குறிப்பாக ஒரு குடும்பத்தில் ஒருவர் மட்டுமே இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதி உடையவர். அரசு ஊழியர்கள், மாதம் ரூபாய் 10,000க்கு மேல் ஓய்வூதியம் பெறுபவர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துபவர்கள் இத்திட்டத்திற்கு தகுதியற்றவர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் உங்கள் நிலையை, அதாவது ஸ்டேட்டஸை சரிபார்க்கும் முறையை தெரிந்து கொள்ளுங்கள். அதன்படி விவசாயிகள் தங்கள் பெயர் பட்டியலில் உள்ளதா என்பதை மொபைல் அல்லது கணினி மூலம் மிக எளிதாக கண்டறியலாம். முதலில் அதிகாரப்பூர்வ இணையதளமான pmkisan.gov.in பக்கத்திற்கு செல்லவும். முகப்பு பக்கத்தில் உள்ள நோ your status என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். அங்கு உங்கள் பதிவு எண்ணை, அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் உள்ளிட வேண்டும். அடுத்ததாக எண் தெரியவில்லை என்றால் நோ your registration number மூலம் கண்டறியலாம். திரையில் தோன்றும் கேப்ஷா குறியீட்டை சரியாக பதிவிடவும். இறுதியாக கெட் டேட்டா என்பதை அழுத்தினால் உங்கள் தவணை தொகை நிலை மற்றும் தகுதி விவரங்கள் திரையில் தோன்றும். இணையதளம் தவிர PM Kisan mobile செயலி மூலமும் விவரங்களை அவ்வப்போது சரிபார்த்து கொள்ளலாம். மிக முக்கியமாக குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் eKYC முறையை முடித்தவர்களுக்கு மட்டுமே நிதி விடுவிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். எனவே விவசாயிகள் உடனடியாக தங்கள் eKYCயை அப்டேட் செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள். பிப்ரவரி இறுதிக்குள் நிதி விடுவிக்கப்பட வாய்ப்பு உள்ளதால் விவசாயிகள் தங்கள் வங்கி கணக்கு விவரங்கள் மற்றும் ஆதார் இணைப்பு சரியாக உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.